சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். நீ முன்னேற எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் அதில் ஏதாவது ஒரு விதத்தில் தோல்வியில் தான் முடிகிறது. உன் துணையிடம் நீ ஒன்றாக வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் ஏதோ ஒன்றில் அதில் தடையாக இருந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய நேர்மறையான எண்ணங்கள் கூட எதிர்மறையாக மாற்றும் இந்த பொருட்களை உங்கள் வீட்டிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. இந்த பொருட்களை எல்லாம் உங்கள் வீட்டில் வைத்திருந்தால் உனக்கு எல்லாமே தீமையாகவே நடக்கும். உன் முயற்சிக்கு எந்தவித பலனும் கிடைக்காது. ஆகையால் இந்த பொருட்களை எல்லாம் முதலில் உன் வீட்டிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. உன் வீட்டில் இந்த பொருட்கள் எல்லாம் இருப்பதினால் உன் மனதை சுற்றி பல குழப்பங்களும் சந்தேகங்களும் கஷ்டங்களும் கசப்புகளும் இருந்து கொண்டே இருக்கின்றன. உன் சோகங்களையும் உன் கஷ்டங்களையும் வெளியேற்றுவதற்கு முதலில் உன் வீட்டிலிருந்து இந்த பொருட்களை எல்லாம் அப்புறப்படுத்து. இவைகள் உன் வீட்டில் நல்ல சக்திகளாய் இருக்க விடாது. அதாவது மாறாக உன் வீட்டில் தீய சக்திகளை ஈர்த்து கொண்டே இருக்கும். ஆகையால் தான் இத்தனை நாட்களாக உன் வாழ்க்கையில் துன்பங்களை மட்டுமே நீ அனுபவித்து வந்தாய். இந்த பொருட்களை எல்லாம் நீ வீட்டில் வைத்திருந்தால் உன் பாவங்களை நீயே பெருக்கிக் கொள்கின்றாய். உன் துன்பத்தை நீயே வரவேற்றுக் கொள்கின்றாய். நான் சொல்வதை கவனமாக கேள். நான் சொல்வதை அலட்சியப்படுத்தாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த பொருட்கள் எல்லாம் உன் வீட்டில் இருந்தால் உன் திடு துடிப்பிற்கான அர்த்தமே இல்லாமல் போய்விடும். இவைகள் எல்லாம் உன் வீட்டில் இருந்து அப்புறப்படுத்திவிட்டால் உன் வீட்டில் சுபிட்சம் நிறைந்திருக்கும். மற்றும் தெய்வ கடாட்சமும் குல தெய்வம் வீட்டிலேயே இருந்து உன்னை பாதுகாக்கும். உன் சாய்பாபாவின் அருளும் பரிபூர்ணமாக கிடைத்துவிடும். நீயும் உன் குடும்பமும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உன்னுடைய வாழ்க்கை துணைவரோடு சேர்ந்து மிகவும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். உன் சாயப்பா வீட்டிலிருந்து இந்த மூணு பொருளை அகற்று என்று எதை கூறுகிறேன் என்றால், முதலாவது உன் வீட்டில் காய்ந்த பூக்கள். உன் வீட்டில் காய்ந்த பூக்கள் இருந்தால் அவற்றை உடனடியாக அகற்றிவிடு. அதாவது பூஜை அறையிலோ அல்லது வீட்டின் எந்த பகுதியிலும் காய்ந்த பூக்கள் இருக்கவே கூடாது. அதாவது எதிர்மறை சக்தியை வீட்டிற்குள் வர வைக்கும் அந்த குணம் காய்ந்த பூக்களுக்கு மிகவும் அதிகமாக உள்ளது. புதிய பூக்கள் உயிர்ப்பு நிறைந்தவை. ஆகவே நல்ல சக்திகள் புதிய பூக்களில் மட்டுமே இருக்கும். அவை காய்ந்து விட்டது என்றால் அதன் உயிர் தன்மை போய்விடும். கடவுளுக்கு அர்ப்பணம் செய்ய பூக்களாக இருந்தாலும் அவை காய்ந்த உடனே வீட்டிலிருந்து அகற்றிவிட வேண்டும். இரண்டாவது, வீட்டில் உடைந்த கண்ணாடிகள் இருக்கக்கூடாது. அவை உடைந்தோ சேதாரம் அடைந்தோ நிலையில் இருக்கக்கூடாது. கண்ணாடி மட்டும் அல்லாமல் உடைந்த மண்பாண்டங்கள், உடைந்த சாமி படங்கள், உடைந்த பொருட்கள், உடைந்த பொம்மைகள் மற்றும் விலை உயர்ந்த எந்த பரிசாக இருந்தாலும் அவைகள் வீட்டிலிருந்து தூக்கி எறிந்துவிட வேண்டும். மூன்றாவது, ஓடாத கடிகாரம் உன் வீட்டில் இருந்தால் அவற்றை உடனடியாக அகற்றிவிடு. கடிகாரம் என்பது உன்னுடைய நேரத்தை மட்டுமல்லாமல் உன்னுடைய வளர்ச்சியையும் காட்டும். ஓடாத கடிகாரத்தை வீட்டில் வைத்திருந்தால் அதை தீய சக்திகள் ஈர்க்கும். உனக்கு நேர்மறையான எண்ணத்தை அது கொடுக்காது. எனவே ஓடாத கடிகாரத்தை போல நீயும் ஓடாமல் உன் வாழ்க்கையில் துவண்டு போயிருப்பாய். எனவே இவ்வாறெல்லாம் உன் வீட்டில் இருந்தால் நல்ல சக்திகள் குடியிருக்காது, மாறாக தீய சக்திகள் மட்டும்தான் குடியிருக்கும். எனவே இதில் சொல்லப்பட்டதெல்லாம் உன் வீட்டிலிருந்து அகற்றி நான் சொல்வதைப் போல் நீ செய்து வந்தால் நீ நினைத்த காரியம் வெற்றி அடையும். பிறகு உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.